கேரள மாநிலம் காசர்கோட்டையைச் சேர்ந்தவர் தான் நடிகை mahima nambiyar. இவர் ஒரு பாடகி, முறைப்படி பரதக்கலை பயின்ற நடன கலைஞரும் ஆவார். மலையாளத்தில் தனது 15வது வயதில் நடிகர் திலீப்பின் சகோதரியாக காரியஸ்தன் என்ற படத்தில் மஹிமா நடித்தார். தொடர்ந்து மாடலிங் துறையிலும் ஆர்வம் காட்டி வந்தார். 2012இல் வெளிவந்த சாட்டை படத்தில் mahima nambiyar நடித்து அறிமுகமானார். இதில் அறிவழகி என்ற பள்ளி மாணவியாக நடித்திருந்தார். முதல் படத்திலேயே தமிழ் ரசிகர்களை தன் அழகால் நடிப்பால் மஹிமா கவர்ந்து இழுத்தார். எனினும் அதன் பிறகு பள்ளி படிப்புக்காக சினிமாவுக்கு ஓராண்டு இடைவெளி விட்டு mahima nambiyar என்னமோ நடக்குது, மொசக்குட்டி, அகத்திணை போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். அதன் பிறகு குற்றம் 23 படத்தில் mahima nambiyar வசீகரமான அழகு ரசிகர்களை வசப்படுத்தியது. தொடர்ந்து புரியாத புதிர், அண்ணாதுரை, கொடிவீரன், இரவுக்கு ஆயிரம் கண்கள், அண்ணனுக்கு ஜே போன்ற படங்களில் நடித்தார். தொடர்ந்து தமிழ் படங்களில் நடித்தும் வருகிறார். கடந்த ஆண்டில் வெளியான சந்திரமுகி 2வில் ரத்தம், 800, நாடு உள்ளிட்ட பல படங்களில் நடித்திருக்கிறார். இதில் நாடு படம் சிறந்த படைப்பாக பேசப்பட்டது. திறமை, அழகு, நடனம், பாட்டு என பன்முக திறமையை கொண்ட நடிகையாக இருந்த போதிலும் mahima nambiyar இன்னும் வளரும் கலைஞராகவே இருக்கிறார். மலையாளத்தில் வலட்டி, RTX, Robert Downey Xavier என தொடர்ந்து பல படங்களில் நடித்து அசத்தி வருகிறார் மஹிமா. mahima nambiyar அவர் நடிக்கும் படங்களுக்கு அவ்வப்போது நேர்காணலில் பங்கேற்று பேசுகிறார். சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பங்கேற்ற அவர் சில விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்கிறார். நான் 12ஆம் வகுப்பு படிக்கும்போது தமிழில் சாட்டை என்ற படத்தில் நடித்தேன். அப்போது எனக்கு தமிழ் பேசவே தெரியாது. ஆனால் என்னுடன் நடித்தவர்கள் எனக்கு தமிழ் பேச கற்றுக் கொடுத்தனர். இதனை சொல்வதற்கு நான் கூச்சப்படவில்லை. ஆனால் சாட்டை படத்தின் படப்பிடிப்பு முடிவதற்குள் நான் ஓரளவுக்கு தமிழ் பேச கற்றுக்கொண்டேன் என்று வெளிப்படையாக கூறியுள்ளார். 12ஆம் வகுப்பு படிக்கும்போதே தமிழில் பேச கற்றுக்கிட்டேன். அப்போதே அது நடந்துருச்சு. அதை சொல்ல கூச்சப்படலாம் என mahima nambiyar கூறியிருப்பது அவர் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறது. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும் தான். நீங்கள் மஹிமா நம்பியாரை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.